சென்னை கிழக்கு தாம்பரத்தில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் முதல்வர் முகாமில் பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வரப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி எண் இருநூத்தி முப்பத்தி ஆறில் அறிவிக்கப்பட்டது. இன்று வரை அந்த கோரிக்கை அரசு சார்பில் நிறைவேற்ற முன்வரவில்லை. தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் இந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படுமா என்று பணி செய்து வருகிறார்கள். இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாமில் இன்று தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக மனு அளிக்கப்பட்டுள்ளது. சொன்னதை சொல்லாததை செய்யும் முதல்வர் சொன்னதை செய்வாரா என்று நம்பிக்கையில் தமிழகம் முழுவதும் உள்ள பணியாளர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி அமைத்து ஐம்பது மாத காலம் ஆகியும் இன்னும் தேர்தல் வாக்குறுதியினை இருநூத்தி முப்பத்தி ஆறு பல்வேறு துறையின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரே துறையின் கீழ் கொண்டு வராதது வருத்தம் அளிக்கிறது. கடந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திமுக தேர்தல் வாக்குறுதி எண் இருநூத்தி முப்பத்தி ஆறு அறிவிக்க சங்கத்தின் சார்பாக சென்னை படப்பை படப்பையில் உள்ள கரசங்கால் முகாமில் முதல்வரை சந்தித்து மனு அளித்தோம். அந்த மனு அளித்ததின் விளைவாக திமுக தேர்தல் வாக்குறுதி எண் இருநூத்தி முப்பத்தி ஆறை திமுக தேர்தல் வாக்குறுதியில் வெளியிட்டார்கள். அதை நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். பா தினேஷ்குமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம்.